கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் இந்த இரவு ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை தியானிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் நடவடிக்கைகளிலே, உங்கள் சொந்த அலுவல்களை கவனிக்கும் பொழுது, அல்லது குடும்ப வாழ்க்கையிலோ, அல்லது கையின் பிரயாசங்கள், தொழில்கள், ஊழியத்திலோ பயமோ சோர்வோ வரும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் அஞ்சாமல் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான சங்கீதத்தை இன்று நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். எப்பொழுது இதை தியானித்து நீங்கள் நிச்சயமாய் இந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு உங்களுடையதாய் மாற்றி விசுவாசத்தோடு அதை அக்செப்ட், அதாவது ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் சூழ்நிலைகள் மாறுவதை பார்ப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது, நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் ஆத்மாவையும் உங்கள் இருதயத்தையும் ஆவியையும் நிறைவாய் காத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராய் வந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள், அல்லது ஒருவேளை துர்ச்செய்திகள், கெட்ட செய்திகளை கேட்கிறீர்கள், அல்லது ஒருவேளை ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயப்படுகிற, அல்லது நம்மை சோர்வடைய செய்கிற, அல்லது ஐயா இதில் இருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்ளப் போகிறேன், இதிலிருந்து எப்படி இந்த ஆபத்தில் இருந்து என்னால் தப்பித்துக் கொள்ள முடியும், அல்லது இந்த வரப்போகிற இந்த உபத்திரவங்களுக்கு விரோதமாய், இந்த எதிரிகளுக்கு விரோதமாய், எங்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்கிற அநேகரிடம் இருந்து நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ளப் போகிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு ஆயிரமான குழப்பங்கள் வரும் பொழுது, பல வகையான குழப்பங்களும் உபத்திரவங்களும் அதனால் வருகிற பயங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் இப்படி இந்த சங்கீதத்தை அறிக்கை செய்து வாசியுங்கள். ஐயா, அறிக்கை செய்து ஜெபியுங்கள். அது நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றும். உடனடியாக எந்த காரியங்கள் மாறுதோ இல்லையோ, ஒருவேளை அவைகள் மாறுவதற்கு கொஞ்சம் காலம் பிடித்தாலும் கூட உங்கள் இருதயத்தையும் ஆவி ஆத்மாவையும் ஒரு மெய்யான தெய்வீக சமாதானம் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. சங்கீதம் 23 நாம் இதற்கு முன்பும் தியானித்திருக்கிறோம். இன்று இதை வித்தியாசமாய், அருமையான தேவ பிள்ளைகளே, இது போன்ற சூழ்நிலைகளிலே இதை அறிக்கையிட்டு ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். சொல்லுங்க, எந்த பிரச்சனை வரும் பொழுது, எந்த ஆபத்து வரும் பொழுதும், ஐயா எனக்கு உதவி செய்கிறவர்கள், என்னை நேசிக்கிறவர்கள், அல்லது எனக்கு ஆதரவு செய்கிறவர்கள், என்னை பாதுகாக்கிறவர்கள் என்னோட இல்லையே, நான் தனித்தும் ஒருவேளை திக்கற்றவளாய் திக்கற்றவனாய் யாருடைய உதவியும் இல்லாது ஒருவேளை எங்கோ நடுக்காட்டில் விடப்பட்டது போல, எங்கோ நடுரோட்டில் விடப்பட்டு தனியாய் நிற்கிற சின்ன குழந்தையை போல என்னுடைய நிலைமை மாறிவிட்டது என்று நீங்கள் பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலையை உணரும் பொழுது சொல்லுங்கள், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். சொல்லுங்க, சத்தியமா சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். என்னை சுற்றிலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஓராயிரம் குழப்பங்கள், ஆபத்துகள், கெட்ட செய்திகள் வந்தாலும் சரி, வருகிறது போன்ற துர்ச்செய்திகள் வருகிறது போன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் சரி, கர்த்தரே என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன், நான் தாட்சி அடையேன், நான் தாட்சி அடையேன். என்ன வந்தாலும் நான் தாட்சி அடையேன். ஏன்னா அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எந்த சூழ்நிலையிலும் எத்தனை பஞ்சங்கள், உபத்திரவங்கள், ஆபத்துகள், எத்தனை யுத்தங்கள், போர்கள், எத்தனை விதமான கொடுமைகளும் பஞ்சங்களும் பட்டினிகளும் வந்தாலும் என் தேவன் என் மேய்ப்பராய் இருக்கிறார். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவர். ஓ, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓ, பூமியின் அதன் நிறைவும், ஓ, சக ஜனமும் அதன் குடிகளும் உலகமும் எல்லாம் கர்த்தருடையது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அற்புதங்களின் ஆண்டவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என் நேசராய் இருக்கிறார், என் தகப்பனாய் இருக்கிறார். நான் தாட்சி அடையேன். அவர் எந்த சூழ்நிலையிலோ, எந்த புல்லுள்ள இடங்கள் போன்ற செழிப்பான இடங்களிலே, மேன்மையான மகிமையான இடங்களிலே, ஐயா அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை போன்ற ஒரு செழிப்பும் சந்தோஷமும் சமாதானமுமான இடங்களிலே என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லுங்கள். அவர் என் ஆத்துமாவை தேற்றி இந்த பயங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், வேதனைகள் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து அவரே என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே, நல்ல செம்மையான மகிமையான அற்புதமான அழகான பாதைகளிலே என்னை நடத்துகிறார். நான் அதனால் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் என்னுடைய வாழ்க்கையும் வழியும் என்னுடைய சூழ்நிலையும் என்னுடைய குடும்ப சூழ்நிலையும் மரண இருளிலே நடப்பது போன்ற, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடப்பது போன்ற ஒரு கொடூரமான சூழ்நிலைகளை நான் கடந்து வந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஆபத்துக்கும் பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறவர், அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று தைரியமாய் அறிக்கை செய்யுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உற்சாகமாய் நம்பிக்கையாய், ஐயா அவருக்கு ஒரு வல்லமை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, அவருக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும். ஓ, அவரே இந்த உலகத்திலே வல்லமை உள்ள தேவன். அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும் என்று தைரியமாய் அறிக்கையிடுங்கள். நிச்சயமாய் சொல்லுங்கள், என் சத்துருக்களுக்கும் என்னை சத்துருக்கள் போன்று சூழ வருகிற அல்லது எனக்கு விரோதமாய் என்னை சூழ காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா உபத்திரவங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மத்தியிலே அவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். மகிமையாய் அற்புதமாய் அழகாய் எனக்கு ஒரு பந்தியை, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழியும்.
என் மூலமாக என் குடும்பம் மாத்திரமல்ல, என் திருமுத்திரம், என் சபை மாத்திரமல்ல, என் பாத்திரம் நிரம்பி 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 அநேக ஜாதி ஜனங்கள் மீது நிரம்பி வழியும். ஓ மைட்டி காட், என் தலையை அதற்காகவே எண்ணெயினால், ஆசீர்வாதத்தினால், அபிஷேகத்தினால், ஓ கிருபையினால் என் தலையை ஓ நிரப்புகிறார், அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொல்லுங்கள். ஓ உங்க பாத்திரம் நிரம்பி வழியும், அநேகர் அதனால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லுங்கள். இன்னும் உறுதியாய் சொல்லுங்கள். எத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், கடன்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் வந்தாலும் சரி, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே கர்த்தருடைய பிள்ளையாய், சொல்லுங்க வாயை திறந்து, கர்த்தருடைய பிள்ளையாய், கர்த்தருடைய வீட்டிலே, கர்த்தருடைய ஜனமாய், கர்த்தருடைய சந்ததியாய், கர்த்தருடைய வீட்டாராய், கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நீங்க இதை சொல்ல சொல்ல அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு சந்தோஷமும் சமாதானமும் நிச்சயமாய் உங்கள் இருதயத்தை வந்து காத்துக்கொள்ளும். இது போன்ற எல்லா பிரச்சனைகளும் பயங்களும் நீங்கி போகும். விசுவாசத்தோடு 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 நீங்கள் இதை அறிக்கை செய்யும் பொழுது, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் சொல்லுவார். உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது என்று சொல்லுவார். உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறி போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து வளர்ந்து செழித்திருப்பீர்கள். இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் உங்களை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ளவே முடியாது. கர்த்தர் உங்களை மகிமையாய் நடத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜூலை மாதத்தின் கடைசி பகுதியிலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர், எத்தனை சோர்வுகள், பயங்கள், சங்கடங்கள், உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் ஐயா உம்முடைய வார்த்தையை அஞ்சாமல் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுகிற, அஞ்சாமல் விசுவாசத்தோடு பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் சோதனைகளுக்கு மத்தியிலே விசுவாச அறிக்கை செய்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நன்மை பயக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதே சூழ்நிலைகள் மாறும்படியாய் இவர்கள் ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு மெய்யான சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிற நல்ல மேய்ப்பனாய் நீர் இருக்கிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்கள் ஆத்துமாவை தேற்றி ஐயா, இவர்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதபடி தேவரீரே இவர்களோடு இருக்கிறபடியினால் உம்முடைய கோலும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய அபிஷேகமும் இவர்களை தேற்றுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஜீவனுள்ள நாளெல்லாம் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஐயா, நன்மையும் கிருபையும் இவர்களை தொடர்ந்து இவர்களை ஆசீர்வாதத்திலும் ஐஸ்வர்யத்திலும் ஆரோக்கியத்திலும் அமைதியிலும் சமாதானத்திலும் ஓ லார்ட் இவர்கள் உம்முடைய வீட்டிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் வாழும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய பூரண கிருபையும் இரக்கமும் சமாதானமும் இவர்களை மூடிக்கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதை அறிக்கை செய்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளும் ஆச்சரியமாய் அதிசயமாய் மாறும்படியாய், பயங்கரமான அற்புதமான அதிசயமான காரியங்கள் இவர்கள் வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே இவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த நல்ல வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை செய்து அறிக்கை செய்து அறிக்கை செய்து எப்பொழுதெல்லாம் சோர்வும் கவலையும் கஷ்டமும் பயமும் வருகிறதோ மறந்து விடாமல் இந்த பகுதியை அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் அது ஆவி ஆத்துமா சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் சமாதானமும் விடுதலையும் உண்டாவதோடு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசித்தபடியே உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். அதை கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் அன்பின் ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.